நாங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பசங்க பொண்ணுங்க மாதிரி தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலையை முறையாக கற்றுக்கிட்டு நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குழு வந்து 10-15 தான் இருக்குதுங்க. ஆனால் இந்த மாதிரி கோயில் நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கிட்டத்தட்ட வந்து 40 நிகழ்ச்சிக்கு பக்கம் கோயிலுக்கு மட்டும்தான் ஆடி இருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஒரு மேட்டுக்குள்ளே நாங்கள் வந்துட்டோமோ இங்கே இருக்கிற எத்தனை பேருமே வந்து வள்ளி தெய்வங்கள் தான். இங்கே இருக்கிற தெய்வங்களுக்கு ஒரு ஆசிரியராக நாங்கள் என்ன பணிவிடை செய்ய முடியுமோ அந்த பணிவிடையை சிறப்பாக செஞ்சு முடிக்கிற வரைக்கும் உண்மையாலுமே இவ்வளவு கூட்டத்தை நாங்களும் 40 நிகழ்ச்சி பண்ணிட்டோம். இவ்வளவு கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா சாமி கூட நிறுத்திக்குதுன்னா நாங்கள் செஞ்ச புண்ணியமாக தான் நினைக்கிறோம். ஸோ எங்கேயோ ஊர் கடந்து நாடு கடந்து சரிங்களா அந்த மாதிரி நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பல மைல்கள் தாண்டி வந்திருக்கிறோம். உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய ஒரு பாசமும் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் வேணும்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சி இனிதே ஆரம்பிக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் சரிங்களா கொஞ்சம் அமைதியாக இருந்து எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. ஒவ்வொரு பாட்டு முடிஞ்சா ஒரு கை தட்டுங்க. உங்க வீட்டு குழந்தைங்க யாருன்னா எப்படி ஆடுவாங்களோ அதே தான், வேற யாருமே கிடையாது. நீங்களும் விருப்பப்பட்டா கட்டாயம் நாங்களும் ஒரு 10-15 நாள் வந்து கற்றுக் கொடுத்து இனிமேல் வர்ற விசேஷம் எல்லாமே நம்ம சாமிக்காக நம்ம மண்ணுக்காக நம்மளே ஆடுற அளவுக்கு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பயிற்சி கொடுத்து ஒரு வள்ளி தெய்வத்தை எங்களால் கிரியேட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேங்க.
ஹலோ ஹலோ. நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஹலோ ஹலோ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணாருடதன் மகனே.
அப்படியே செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எந்தன் கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வாயேன்று கரிமுகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
அப்படியே செய்யார் அரச மரத்தடி வீற்றிருக்கும் எந்தன் அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையார் எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
அப்படியே செய்யார் வேப்ப மரத்தடி வீற்றிருக்கும் எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் அன்னை சரஸ்வதியானவளே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
அப்படியே தாயே ஆபரம் பூ போல மங்கையரே, நீங்கள் ஆளுக்கு ஒரு மூலம் தள்ளி நில்லு.
ஆடுது மாக்குடி அன்னம் போல அசையூர் அம்மா காலில் பொன் சாடங்கை.
தாயே உத்தமி வாக்கு பலிக்க வேணும், நாங்க ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணும்.
கூடும் சபைதனில் முன்னிருந்து குரலோசை மங்காமல் பாருமையா.
அப்படியே தாயே பத்தினி வாக்கு பலிக்க வேணும், நாங்க பாடெல்லாம் கும்மி ஆட வேணும்.
நானே நாடனே நாடே நன்னா தானே நாடனே நாடே நன்னா.
அப்படியே செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா. தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தையத்தோ.